FTP நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம எல்லாமே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான எக்ஸிட் போல் டீட்டெயில்ஸோடு தான் இந்த வீடியோ வந்திருக்கேன். 2026 நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வழியாக போலிங் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஏழு கட்ட தேர்தல் 1.5 மாதமாக நடந்திருக்கு. இப்போ அடுத்து எல்லாருடைய கவனமும் எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கும், எந்தெந்த மாநிலத்தில் யார் அதிகமாக லீடிங்கில் இருக்காங்க அப்படின்றத பற்றி தான். ஸோ அந்த தகவல்கள் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து மாநில வாரியாக டீட்டெயில்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சில பேர் கேட்கலாம், நீங்கள் என்னப்பா எக்ஸிட் போல் நடத்துறீங்க, உங்கள் என்ன எவ்வளோ பேர் காண்டாக்ட் பண்ணீங்க, எவ்வளோ டீட்டெயில்ஸ் எடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸிட் போல்ஸ் எடுக்கிறவங்க யாருமே இப்போ இந்த ஆக்சிஸ் my India மாதிரி ஒரு பெரிய கம்பெனிஸ் தான். அவங்க வந்து ஃபுல்லாக இந்தியா முழுக்க ஒரு டீமை அனுப்பி நெட்ஒர்க் வச்சு டேட்டா கேதர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கூட அவங்க லோக்கல் வாலண்டியர்ஸோட ஹெல்ப் ரொம்பவே தேவை. பட் எங்களை போன்றவங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மோஸ்ட்லி ஜேர்னலிஸ்டோடைய அங்கே இருக்க ஜேர்னலிஸ்டோட ரெஸ்பான்ஸ் ஃபீட்பேக்கு, அவங்க ஒரு சில அவங்க தெரிஞ்ச லோக்கல் சோர்சஸ்லாம் அந்த தொகுதியில் டீட்டெயில்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதான். ஸோ இந்தியா முழுக்க ஒவ்வொரு தொகுதியுமே நான் வந்து அங்கே ஒரு சில மாநிலங்கள் ஜேர்னலிஸ்ட் கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கி அவங்களோட பல்ஸ் எப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பேசிஸ்லாம் இந்த நம்பர்ஸ்க்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களோட எக்ஸிட் போல் நம்பர்ஸை பப்ளிஷ் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா எல்லாருடைய கவனமும் தமிழ்நாட்டில் யார் எவ்வளோ ஓட்டு எடுப்பாங்க, பாஜக எவ்வளோ சீட்டு ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்குமா, திமுக அணி ஸ்வீப் பண்ணுமான்றதை பற்றி தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்கும். நான் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே வந்ததால் நிறைய பேர் இந்த டேட்டா உள்ளுக்குள்ளே அலசி இது நான் இன்ஃபேக்ட் இந்த டேட்டா நான் பிரத்யேகமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. மறைமுகமாக சில வீடியோஸ் நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருப்பேன். தமிழ்நாடை பொறுத்தவரை திமுக அணி தான் அதிக சீட் ஜெயிக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது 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 திமுக ஜெயிக்காம வேற கட்சி ஜெயிக்கும்னு எதிர்பார்க்கறதுலாம் அரசியல் புரிதல் இல்லாது. திமுக அணி தான் அதிக சீட் ஜெயிக்கும். எவ்வளோ சீட் ஜெயிக்கும், 39 ஸ்வீப் பண்ணுமா இல்லையான்றது தான் அங்கே பெரிய கேள்வி. 39 ஸ்வீப் பண்ணுமா இல்லையான்றதுனா ஸ்வீப் பண்ணலாம். ஏன்னா எல்லா தொகுதியிலும் கொஞ்சம் நல்ல வேலை பார்த்துருக்காங்க. அதே சமயம் எதிர்கட்சி தரப்புலேருந்து ஒரு சில தொகுதிகளில் நல்ல ஃபைட் கொடுக்குறாரு. அது 39 ஸ்வீப் ஆகுமா ஆகாதான்றது நம்ம 4ஆம் தேதி தெரியும். ஸோ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 தொகுதிகள் எங்கே ஒரு போட்டி கடுமையாக இருக்கும்ன்றதை அதை நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். முன்னாடியே கூட நான் வீடியோவில் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்து பார்க்கணும் எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு. ஃபர்ஸ்ட் என்னென்னா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு 6 தொகுதிகள் ஃபைட் இருக்கும். அது என்ன, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திருப்பூர், பொள்ளாச்சி, அப்புறம் நாமக்கல். இந்த மறுபடியும் அதே கொங்கு பெல்ட். ஏன்னா எதிர்பார்த்தது கொங்கு பெல்ட்டில் ஏடிஎம்கே ஓரளவு ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குன்றது. அந்த அடிப்படையில் கொங்கு பெல்ட்டில் கொஞ்சம் ஃபைட் நல்லாவே இருக்குது. ஏடிஎம்கே டிஎம்கே கொஞ்சம் ரொம்ப இன்டென்ஸ் ஃபைட்டாக தான் இருக்கும். பட் டிஎம்கே அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ன்ற ஒரு இஷ்யூவில் அவங்க மேலே வர வாய்ப்புகள் நிறைய இருக்கும்ன்ற மாதிரி டாக் இருக்குது. ஸோ அதனால் இந்த 6 தொகுதியில திமுகவும் அதிமுகவும் நல்லா ஃபைட் இருக்கும். இதை தவிர ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் ஒரு நல்ல ஃபைட் இருக்கும். நான் 2 நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ண வீடியோலையும் அது சொல்லி ஓபிஎஸ்க்கு வந்து ராமநாதபுரத்தில் நல்ல ஒரு ஃபைட் கொடுத்துருக்காரு. தருமபுரியை பொறுத்தவரை ஒரு மும்முனை போட்டி மாதிரி தான் போகுது. சௌமியா அன்புமணி கொஞ்சம் கடுமையாக ஃபைட் கொடுத்துருக்காங்க. திமுக அவங்க பேஸ் பண்ணி ஓட்டு எடுத்திருக்காங்க. அப்படியே திமுக அதோ திமுக சின்னதாக ஒரு எட்ஜ் கொடுத்தாலும் இது வந்து ஒரு கடினமான போட்டி இருக்கும் அந்த தொகுதியில். ஸோ மொத்தமாக இந்த 8 தொகுதியில் தான் கடுமை போட்டி இருக்கும். மற்ற 31 தொகுதியிலுமே திமுக அணிக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஏற்கனவே சில வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு 10 தொகுதிகள் போட்டியே இல்லைன்ற அந்த மாதிரி லிஸ்ட்டும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம ஹிஸ்ட்ரி நம்ம சேனல் லிஸ்ட்டில் இருக்கும். இதை தவிர நம்மளை ஒட்டி இருக்கிற மாநிலம் என்ன புதுச்சேரிக்கு போகலாம். புதுச்சேரியை பொறுத்தவரை அங்கே காங்கிரஸ் ஃபேவரபுளாக தான் அந்த மாநிலத்தில் இருக்குது. ஸோ காங்கிரஸ் அங்கே ஒரு சீட்டு, அங்கே இருக்கிற அந்த ஒரு சீட்டையும் காங்கிரஸ் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ ஆல் இண்டியா நம்பர்ஸ் போகலாம். ஒவ்வொரு ஸ்டேட்டில் எப்படி எந்தெந்த கட்சியிலேயே லீடிங் இருக்குன்ற பேசலாம். முதல்ல கேரளா நம்பர்ஸ் போகலாம். கேரளா நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவை பொறுத்தவரை அது யூடிஎஃப்க்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய ஸ்டேட் தான். காரணம், ராகுல் காந்தி வயநாட்டில் கண்டஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ராகுல் காந்தி அங்கே கண்டஸ்ட் பண்ணுறதாலே பெரிய அளவுக்கு சட்டமன்றம்னா எல்டிஎஃப் ஓட்டு போடுற மைனாரிட்டி ஓட்டர்ஸ்க்கு பெரிய அளவுக்கு பார்லிமெண்ட்ல யூடிஎஃப் கன்சால்டேட் ஆகிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து இந்த மாநிலம் வந்து காங்கிரஸ் கூட்டணியான யூடிஎஃப் ஃபேவரபுளாக இருக்கு. காங்கிரஸ் தலைமையான யூடிஎஃப் கூட்டணி வந்து 18-19 சீட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்ற தகவல் இருக்கு. எல்டிஎஃப் வந்து 1 to 2 seat ஜெயிக்கும்ன்ற மாதிரி இருக்கு. பாஜக தரப்புல திரு சுரேஷ் கோபி வந்து திருச்சூர் தொகுதியில ஒரு கடும் போட்டி கொடுத்துருக்காரு. அதனால பாஜக வந்து ஒரு சீட்ல ஃபைட்டிங் சான்ஸ் இருக்கு. அவங்க உறுதியாக வெற்றி பெறாங்க சொல்ல முடியாது, பட் அங்கே ஃபைட் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் கேரளாவின் நிலவரம். அடுத்து நம்ம எல்லாருமே பெரிய லெவல் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஆல் இண்டியா லெவல்லே பெரிய ஃபோக்கஸில் இருந்த ஒரு மாநிலம் இருந்தால் கர்நாடகா. ஏன்னா ஒரு ஸ்விங் ஸ்டேட்ஸில் இதுவாக இருக்கும். நேற்று போட்டு இந்த வீடியோ சொல்லியிருந்தேன், இந்த தேர்தல் முடிவை தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்களில் கர்நாடகா ஒன்று. இந்த கர்நாடகாவை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடும் போட்டி இருந்திருக்கு காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும். இதில் வந்து நெக் டு நெக் ஃபைட்டு. இதில் எப்படி போகும் இதுன்னு தெரியல. காங்கிரஸ் ஓரளவுக்கு தங்களோட போல் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறதா தகவல். என்னுடைய கணிப்பு என்னன்னா, காங்கிரஸ் வந்து என்னுடைய கணிப்புன்றத எனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் கொஞ்சம் அங்கே எக்ஸிட் போல்ஸில் பண்ணி அவங்க இன்ஸ்டிடியூட் கொடுத்த தகவல் அடிப்படையில் ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபிகர் தான் கொடுக்குறேன். அது என்னன்னா, காங்கிரஸ் 14 சீட்டு, பாஜக 12 சீட்டு, 2 சீட்டுகள் ஜேடிஎஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குதா நான் கொடுக்குறேன். So it is 14, 12 and 2. அடுத்து ஆந்திர மாநிலம். ஆந்திர மாநிலம் என்பது பலர் நம்ம பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா டிடிபியும் ஒய்சிபியும் ப்ரோ பிஜேபியாகவே இருக்காங்க இப்போ பார்லிமெண்ட்டில். ஸோ சட்டமன்ற இஷ்யூஸ்க்கும் பார்லிமெண்ட் இஷ்யூ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா அங்கே இருக்க எல்லாருமே பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. பட் அந்த மாநில மக்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காங்களான்றதா நிச்சயமாக இல்லை. ஏன்னா தென்னிந்தியாவுக்கு மற்ற மாநிலத்தில் எப்படி எதிர்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஆந்திராவிலையும் எதிர்ப்பு இருக்குன்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இந்த தேர்தலில் பாஜகவும் டிடிபியும் கூட்டணி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் தனிச்சு போட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வைசிபி தனிச்சு இருக்காங்க. இதுல வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு தகவல் எப்படி எழுதுன்னா, வைசிபி 13 சீட்டுகள், டிடிபி ஜனசேனா பாஜக தேசிய ஜன கூட்டணின்றது 11 சீட்டுகள், காங்கிரஸ் ஒரு சீட்டு. So YCP 13, NDA 11 and Congress 1. Congress பொறுத்தவரை திருமதி YS Sharmila வந்து கடப்பா தொகுதியில் ஜெயிக்கிற வாய்ப்பு நிறைய இருக்கிறதா தகவல் வருது. ஸோ இதுதான் நம்ம ஆந்திராவில் கொடுக்குற நம்பர்ஸ். அடுத்து தெலுங்கானா. தெலுங்கானா மாநிலம் வந்து பாஜக இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோப்ஸ் எடுத்து வச்சிருந்த மாநிலம். அங்கே வந்து 10 சீட்டு மேலே எப்படி ஜெயிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் என்னோட ரியலிஸ்டிக் கணிப்பு என்னன்னா, பாஜக வந்து 6 சீட்டு மேலே அங்கே ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா பாஜக ஸ்ட்ரக்சரே வந்து 6 சீட்டில் இருக்குது. அவங்க பெருசாக மீதி சீட் அமைப்பு பலம் பெருசாக இல்லை. அந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது பாஜகவுக்கு வந்து நான் 3-லிருந்து 5 சீட் பாஜக கொடுப்பேன். காங்கிரஸ் கட்சி வந்து ஆளும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து 10 to 11 சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. பிஆர்எஸ்க்கு வந்து 0 to 1 சீட்டு, அதாவது கே சந்திரசேகர் ராவ் பிஆர்எஸ்க்கு வந்து 0 to 1 seat நான் ஒன்று கொடுப்பேன். அது வந்து தெலுங்கானா. அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவை பொறுத்தவரை பெரிய பொலிட்டிக்கல் டர்மாயில் இந்த 5 வருஷம் ஃபேஸ் பண்ண ஸ்டேட்டு. நான் நேற்று போட்ட வீடியோவில் இதையும் நான் மென்ஷன் பண்ணி மகாராஷ்டிரா ஒரு பெரிய ஸ்விங் ஸ்டேட்டாக இருக்கும்னு. என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் பேசுனது இது வந்து ஒரு போல்ஸ்டர்ஸ் நைட் மேராக தான் தெரியுது. நான் ஒரு தேசிய லெவல் இஷ்யூஸ்ல ஓட்டிங் இல்லை, மாநில லெவல் இஷ்யூஸ் ஓட்டிங் இல்லை, லோக்கல் ஃபேக்டர்ஸ்ல ஓட்டிங் நடந்திருக்கு. ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனை எப்படி நடக்குமோ அந்த அந்த இஷ்யூஸ் எல்லாம் ஓட்டிங் நடந்திருக்கு. ஒரு ரொம்ப ஒரு இன்டென்ஸான ஃபைட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மகா விகாஸ் அகாடி உருவாக்குனாங்க அந்த ரெண்டு அணிகளுக்குமே. இதுல வந்து நான் கொடுக்குற ஒரு எஸ்டிமேட் எப்படின்னா, மகா விகாஸ் அகாடி வந்து 26 சீட் ஜெயிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 21 சீட்ல ஜெயிக்குது. அது பாஜக இன்க்ளூசிவ் என்டிஏ. ஒரு சீட் இண்டிபெண்ட் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. இதுல வந்து என்னன்னா கிட்டத்தட்ட 15 சீட்டுகள் வந்து கடும் போட்டி இருக்கு. அது ரிசல்ட் எப்படி வேணா போகலாம். அதுல நான் வந்து பாதி பாதியே கொடுத்துருக்கேன். அதனால தான் இந்த நம்பர் வருது. ஸோ மகாராஷ்டிரா வந்து நான் நேற்று சொன்னதுல வீடியோவில் இதான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது வந்து ரிசல்ட் அன்னைக்கு நம்ம ரொம்பவே உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய மாநிலம். Because it be of the game changer states தான் சொல்லலாம். அடுத்து பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மாநிலம். குஜராத் எல்லாம் பாஜகவின் ஒரு பாஜக இந்துத்துவாவின் ஒரு எக்கு கோட்டைன்னு தான் சொல்ல. ஆனால் அந்த அளவுக்கு பாஜக ஆர்கனைசேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அவங்க லீடே பெருசு. ப்ளஸ் குஜராத்தி பிரைம் மினிஸ்டர் மற்ற மாநிலங்கள் எல்லாமே காங்கிரஸ் இந்த பண்ணுற பிரச்சாரம் என்னன்னா குஜராத்துக்கு தான் மோடி எல்லாம் பண்ணுறாரு, நமக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி தான். ஸோ அப்படிப்பட்ட குஜராத் வந்து மோடிக்கு எப்படி எதிராக போகும்? ஸோ பெரிய அளவு அதுதான் இருக்கும். நான் 2014 19 ரெண்டுத்துலையுமே 26-0 தான் தொடர்ந்து எல்லா சீட்டும் ஜெயிக்கிறேன். இப்போவும் அதே ரிசல்ட் வரது வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஆனாலும் காங்கிரஸ் 2 தொகுதிகளில் பானஸ்கந்தா ஆனந்த் என்ற 2 தொகுதிகளில் கொஞ்சம் ஃபைட்டு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தகவல் வருது, அது பார்க்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் BJP 24-26, Congress 0-2. அடுத்து மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசமும் பாஜகவோட அமைப்பு ரீதியான ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதியில் கடுமையான போட்டி இருந்தாலும் பாஜக தன்னோட அமைப்பு பலத்து நல்லாவே மேலே வரும்னு தான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பாஜக அங்கே 27 சீட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் 2 சீட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இதில் வந்து இதை தவிர ஒரு 5 இப்போ சீட்ஸில் ஒரு கடும் போட்டி இருக்கு. ஆனால் அந்த சீட் எல்லாமே நான் ப்ரோ பிஜேபியை தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லைன்னு தெரியல. ஏன்னா பிஜேபிக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ப்ளஸ் அவங்க ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ரக்சரில் ஜெயிச்சிருவாங்கன்ற நம்பிக்கை தான் எனக்கு இருக்குது. ஸோ மத்திய பிரதேசை பொறுத்தவரை என்னோட நம்பர்ஸ் என்ன, BJP 27, Congress 2. அடுத்து மத்திய பிரதேஷ் நெய்பரிங் ஸ்டேட்னா சத்தீஸ்கர். சத்தீஸ்கரும் கிட்டத்தட்ட மத்திய பிரதேஷ் மாதிரி தான், கொஞ்சம் ஆர்கனைசேஷன் நல்லா இருக்கு. பட் காங்கிரஸ் ஆர்கனைசேஷனும் கொஞ்சம் நல்லா இருக்கு. காங்கிரஸ் இந்த வாட்டி கேண்டிடேட் செலெக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல ஃபைட்டு போயிருக்கு. முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பகேல்லாம் இன்னைக்கு களத்தில் இருக்காரு. ஸோ ஒரு கடும் போட்டி இருக்குன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. நான் கன்சர்வேட்டிவாக கொடுக்குற நம்பர் வந்து பிஜேபிக்கு வந்து போன வாட்டி கொடுத்த அதே நம்பர் தான், 9 சீட்டு, காங்கிரஸ்க்கு 2 சீட்டு கொடுக்குறேன். இதுதான் BJP 9, Congress 2. இதை தவிர ஒரு 4 சீட்டுகளில் கடும் போட்டி இருக்கு. அது இப்போ எப்படி வேணா போகலாம். அது ஒருவேளை காங்கிரஸ் வந்துச்சுன்னா காங்கிரஸ் இங்கே லீடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ it's அதான் சொல்கிறேன், இது ஒரு ரொம்ப டைட்டான எலெக்ஷன். ஸோ அடுத்து வந்து ராஜஸ்தான் மாநிலம். நானும் இது முன்னே சொல்லிக்கேன், ராஜஸ்தான் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆப்போசிஷனுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. அதை விட முக்கியமாக பாஜக ஒரு பதட்டத்தை கொடுத்த ஸ்டேட் வந்து ராஜஸ்தான். அந்த ஃபேஸ் ஒன்ல அவ்வளோ நல்ல ஃபேவரபுளாக இருக்குது எங்கள் இந்தியா அலைன்ஸ்க்கு. இங்கே ராஜஸ்தானில் அவங்க அங்கே 3 கட்சிகளோட கூட்டணி வச்சு காங்கிரஸ் நல்லா ஃபைட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட என்னோட கணிப்புப்படி இந்தியா கூட்டணி 8 சீட்டு வரை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு 17 சீட்டு பாஜக வர ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இது தவிர ஒரு 2 சீட்டில் வந்து கடும் போட்டி இருக்கும்ன்ற மாதிரி தான் தகவல் வருது. பட் அது 2 சீட் நான் பிஜேபி கொடுக்குறேன். அடுத்து இந்தியாவின் தலைநகர் டெல்லி. டெல்லியை பொறுத்தவரை அது இன்னொரு பெரிய போல்ஸ்டர்ஸ் நைட் மாதிரி. இங்கே கணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப டஃப் ஃபைட்டு. இரண்டு அணியில் இந்தியா கூட்டணி, ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கும் பாஜகவும் டஃப் ஃபைட்டு, ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் தான் பேசப்படுது. 2 பேரும் 45% ஓட்டு அரௌண்ட் எடுத்துருவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். பட் ஆனால் ஒரு கொஞ்சம் பிரேவ் ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறது வந்து நான் வந்து BJP 5, Congress 2ன்னு நான் கொடுக்குறேன். அடுத்து ஹரியானா மாநிலம். ஹரியானாவை பொறுத்தவரை என்னென்னா, அதுவும் போன வாட்டி பாஜக 10க்கு 10 ஜெயிச்ச மாநிலம். பட் ஆனால் இந்த முறை கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் ஓரளவுக்கு நல்ல அவங்க ஆர்கனைசேஷனை கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணி வந்துட்டாங்கன்ற மாதிரி தகவல் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு எவ்வளோ சீட்டு இங்கே வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, காங்கிரஸ் கூட்டணி, ஆம் ஆத்மி கட்சி ஒரு சீட் கண்டு, காங்கிரஸ் கூட்டணி 7 சீட்டு வரை ஹரியானா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. 3 சீட்டுகள் பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பஞ்சாப். பஞ்சாப்ல வந்து இன்னைக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. நான் ஃபைனல் ஃபிகர்ஸ் வந்து நாளைக்கு நான் சொல்கிறேன். பஞ்சாபை பொறுத்தவரை நான் நாளைக்கு இன்னொரு வீடியோ தனியாக போடும்போது நான் சொல்கிறேன். ஹிமாச்சல்லையும் அதே மாதிரி சொல்கிறேன். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இரண்டு பகுதியாக பார்க்கணும். ஒன்று ஜம்மு பகுதி, இன்னொன்று காஷ்மீர் பகுதி. காஷ்மீர் பகுதியில் 3 சீட்டுகள் இருக்காங்க. இந்த 3 சீட்லுமே தேசிய மாநாட்டு கட்சி, அதாவது ஃபரூக் அப்துல்லா கட்சிக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்குது. அவங்க 3 சீட்லுமே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இங்கே ஜம்முவில் இருக்க 2 சீட்டுமே பாஜகவுக்கு ஒரு ஃபேவரபுளாக இருந்த சீட் தான். பட் ஆனாலும் அங்கே உத்தம்பூர் சீட்டில் கொஞ்சம் காங்கிரஸ் வந்து கொடுத்த ஃபைட் நல்லா கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தகவல் இருக்குது. அந்த அடிப்படையில் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து இந்தியா அலையன்ஸ் 3, பிஜேபி 2ன்ற மாதிரி சொல்கிறேன். அதை ஒட்டி இருக்க லடாக் பகுதியில் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு நிறைய இருக்குது. ஹிமாச்சல் பிரதேஷ் இப்போ தான் போலிங் போயிட்டு இருக்கு. நான் ஃபைனல் நாளைக்கு சொல்கிறேன். அடுத்து ஹிமாச்சல் கீழே வரும்போது உத்தராகண்ட் மாநிலம். உத்தராகண்ட் மாநிலம் தான் நார்த் இந்தியாவிலே பாஜக ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணக்கூடிய ஒரே ஸ்டேட் இருந்தாங்க. ஏன்னா கடந்த முறை 5க்கு 5 ஜெயிச்சாங்க. இந்த வாட்டியும் 5க்கு 5 ஜெயிச்சிருவாங்க தான் நினைக்கிறேன். காங்கிரஸ் சீட் செலெக்ஷனும் காங்கிரஸ் கேண்டிடேட் செலெக்ஷனும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்லப்படுது. பட் நான் பெரும்பாலும் பார்க்கறது இது வந்து ஃபேஸ் 1லேயே வந்துருச்சு. ஃபேஸ் 1ல எதிர்கட்சிக்கு வந்து எப்படி என்ன சொல்லி ஓட்டு கேட்கறதுன்னு ஐடியா இல்லாமல் இருந்தாங்க. அந்த டைம்ல இது வந்து வந்தால பாஜக ஈஸி ஜெயிச்சிட்டாங்க. இதே ஃபேஸ் 6 ஆர் 7ல ஹரியானா டெல்லியில் நடக்கும்போது வந்து இருந்தோன்னா பெரிய அளவுக்கு கவுண்டர் நரேட்டிவ் காங்கிரஸ் தரப்புல வச்சிருப்பாங்க. அது ஒரு 2 சீட் ஃபேவரபுளாக இருக்கும். பட் அது இல்லை. ஸோ பிஜேபி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே இருந்தால இந்த மாநிலம் வந்து 5-0 பிஜேபி ஜெயிக்கிறாங்க. இப்போ அடுத்து இந்தியாவிலே பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷில் எப்படி இருக்கும் எலெக்ஷன்னு பார்த்தா, ஆரம்பத்தில் வந்து இது ஒன் சைடடாக இருக்கும், பிஜேபிக்கு ஃபேவரபுளாக இருக்கும், பிஜேபி 70 சீட் மேலே ஈஸி ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க எஸ்பி காங்கிரஸ். அதுவும் ஒரு ஃபேஸ் 3க்கு அப்புறம் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஃபேஸாக எனக்கு அப்டேட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ எனக்கு நான் வந்து கொடுத்த நம்பர்ஸ் இது ஃபேஸ் 6 வரைக்கும் நான் நம்பர் சொல்கிறேன். ஃபேஸ் 6 மொத்தம் 67 தொகுதியில் போல இருக்குது, 80 தொகுதியில். இதில் எனக்கு கிடைச்ச நம்பர்ஸ் என்ன, பாஜக 41 தொகுதியிலும் சமாஜ்வாடி காங்கிரஸ் அலையன்ஸ் 26 தொகுதியிலும் நிற்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இன்டென்ஸ் ஃபைட்டு. இப்போ ஃபேஸ் 7 எப்படி போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நான் ரிவைஸ் நான் யூபி நம்பர்ஸ் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறேன். பீகார்லேயும் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ரொம்ப பீகாரில் இன்ஃபேக்ட் என்னென்னா நிறைய கட்சிகள் இருக்கிறதால அது ரொம்ப ஒரு குளறுபடியான இதுதான். இவ யார் ஓட்டு யார் டிரான்ஸ்ஃபர் ஆகுன்றது தான். Bihar will be another pollsters night மாதிரி தான் சொல்கிறேன். பட் ஆனாலும் இங்கே பாஜக ஒரு 10 சீட்டு கிட்ட வந்துருன்னு நினைக்கிறேன். பட் இங்கேயும் நான் ஃபைனல் நம்பர்ஸ் நான் இன்னும் டிசைட் பண்ணல. நாளைக்கு நான் அதை ரிலீஸ் பண்ணுறேன். வெஸ்ட் பெங்காலை பொறுத்தவரை எனக்கு இதுவரைக்கும் கிடைத்த தகவல் வந்து இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. நான் நிறைய 3 பேர் விசாரித்தேன். மேக்ஸிமம் சொல்கிறது ஸ்டேட்டஸ் கோ இருக்கும்னு. ஸோ நம்ம வந்து அந்த ஸ்டேட்டஸ் கோ போன வாட்டி கொடுத்த அதே நம்பர்ஸே கொடுத்துடலாம். பிஜேபி அதிகம் ஜெயிக்கிறாங்களா இல்லையன்று நாளைக்கு ஒரு வீடியோ போடும்போது நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரிசாவில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, நான் பார்லிமெண்ட். பட் பார்லிமெண்ட்டில் பாஜக அதிக சீட்டு ஜெயிக்கிறதா அப்படின்னு தகவல் இருக்குது. பார்லிமெண்ட்டில் பாஜக வந்து 10 to 13 சீட்டு ஜெயிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. பிஜு ஜனதா தளம் 6 to 9 சீட்டில் டஃப் ஃபைட் இருக்குன்ற மாதிரி தான் தகவல் வந்துட்டு இருக்கு. இதை தவிர காங்கிரஸ் வந்து ஒரு சீட் ஜெயிச்சு இன்னொரு சீட்டில் டஃப் ஃபைட் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இங்கேயும் நான் ஃபைனல் நம்பர்ஸ் தெரியல. ஃபைனல் நம்பர்ஸ் நான் ரிவைஸ் பண்ணிட்டு நான் நாளைக்கு வரேன். அடுத்து வடகிழக்கு மாநிலங்கள் போனால், வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்தவரை இப்போ ஓரளவு பாஜகவுக்கு போன முறை எவ்வளோ சீட்டு கிடைச்சதோ அதே சீட் நம்பர்ஸ் இங்கேயும் கிடைக்கும்ன்ற மாதிரி தகவல் இருக்குது. மொத்தமாக இருக்க 25 சீட்டில் பாஜக 14 சீட்டு கிட்ட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தகவல் இருக்குது. காங்கிரஸை பொறுத்தவரை ஒரு 6-7 சீட் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல் இருக்குது. மற்றதெல்லாம் அந்த மாநில கட்சி தான் அந்த அங்கே ட்ரைபல் பார்ட்டிஸ் தான் ஜெயிக்கும். ஸோ இதான் இது. ஸோ ஃபைனல் நம்பர் நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க வம்சி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ அந்த ஃபைனல் நம்பர் நான் எப்படி எந்த அடிப்படையில் கொடுக்குறேன்னா இதெல்லாமே பட் இன்னும் கொஞ்சம் பீகார், யூபி அந்த நம்பர்ஸ்லாம் என்ன கணக்கு. ஸோ நான் கொடுக்குற ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபிகர் தான். ஆஸ் ஆன் டேட் நான் கொடுக்குற ஃபைனல் பிஜேபி நம்பர் என்னென்னா அரௌண்ட் 248 சீட்ஸ் பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றது நான் கொடுக்குறேன். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அரௌண்ட் 108 சீட்ஸ் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் கேட்குறேன். ஸோ இதில் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு +or -16 add பண்ணிக்கிறேன். காங்கிரஸ்க்கு வந்து ஒரு +or -13 add பண்ணிக்கிறேன். இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். ஆனால் அதான் இது தவிர கிட்டத்தட்ட 115 சீட்டு கிட்ட இந்தியா கூட்டணி அரௌண்ட் 115 சீட் ஜெயிக்கலாம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அது 10 சீட் இப்படி அப்படி போகலாம். அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது நான் இந்தியா கூட்டணின்னு சொல்றது காங்கிரஸ் தவிர்த்து, ஓகே, தேசிய ஜனநாயக கூட்டணி அதாவது பாஜகவை தவிர்த்துன்னு பார்த்தோன்னா ஒரு 35 to 40 சீட்டு அந்த கூட்டணி கட்சிகள், ஏன்னா நிதிஷ்குமாரும் கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கலாம். அதில் பெரும்பாலும் நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு தான் அதிகமாக ஜெயிப்பாங்கன்ற மாதிரி தகவல் இருக்குது. ஸோ இதுதான் இவங்களோட ட்ரெண்டு. ஸோ அதுவும் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். நாளைக்கு யூபி நம்பர்ஸ் வந்தவொடனே கொஞ்சம் ஒரு சில ரிவிஷன்ஸ் நான் பண்ணி இதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஆஸ் ஆஃப் now பாஜகவுக்கு வந்து தனிப்பெரும்பான்மை கிடைக்க போவதில்லை. என்டிஏ கூட்டணியுடன் தனிப்பெரும்பான்மை கிடைக்கும். இந்தியா கூட்டணி வந்து still not up the crossing 250ன்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஒருவேளை இந்தியா கூட்டணி வரணும்னா பாஜக கூட்டணியில் கட்சி சில கட்சிகளோ இல்லை அதர்ஸ்ல பெரும்பாலும் ரெண்டு கட்சி தான். ஒன்று ஒய்சிபி ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சியும், பிஜு ஜனதா தளம் நவீன் பட்நாயக் கட்சி, இந்த ரெண்டு தான் மெயினாக இருக்குது. இவங்க வந்து இந்தியா அலையன்ஸ் சேர்ந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இது தவிர பாஜக கூட்டணியில் இருக்கிற ஒரு சில கட்சிகளுமே, நிதிஷ்குமாரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, இப்படி இப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ போஸ்ட் போல் இது நம்ம நிறைய இன்டென்ஸ் இருக்கும். ஸோ நம்மளோட எக்ஸிட் போல் டேட்டா வந்து நம்ம இந்தியா என்டிஏன்றதில் விட்டுலாம். BJP 248, Congress 108.